L F Pasanga சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். பழுத்தமுது tamil பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும் சொலற்கரிய செய்ப்புகழை உரைத்தவரை எடுத்த பகை எடுத்தறிய உருக்கியது அறத்து நிலை காணும். கற்ற வித்தை என்னிடத்தில் ஏதுமில்லை, நான் பெற்ற செல்வம் என்னிடத்தில் வேறில்லை. தமிழில் பிறந்து தமிழில் வளர்ந்து tamil வளர்த்த tamil சான்றோர்களையும் என் உரையை கேட்கவிருக்கும் அனைவரையும் வணங்கி முடித்து பேசப் போகிறேன் என் தலைப்பை பிடித்து. இனம் காட்டும் நிறம் குணம் சொல்லும் உடை தைரியம் அறிவிக்கும் உடல் வணங்கத் தோன்றும் முகம் தோளில் வலிமை பேச்சில் அன்பு நடத்தையில் பண்பு வாழ்க்கையில் எளிமை அனைத்திலும் பொறுமை பெரியோரிடத்தில் பணிவு அரசியலில் துணிவு பாக்கெட்டிலோ ரோஜா அவர் ஒரு ராஜா. நான் யாரை பற்றி பேசப் போகிறேன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று, குற்றங்களை மறந்திடும் மனத்தால் ஒன்று, கள்ளமில்லா உள்ளத்தினால் குழந்தைகள் எல்லாம் கண்ணெதிரே காணுகின்ற தெய்வங்களானார். இப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு குழந்தைகள் தினம் கொண்டாட காரணமாக ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நவீன இந்தியாவின் சிற்பி என்ற அடைமொழிக்கு சொந்தக்காரரான ஜவஹர்லால் nehru. இவருடைய பிறந்தநாளை தான் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி என்கிறது ஒரு திரைப்பட பாடல். இன்றைய குழந்தைகள் தான் நாளைய தலைவர்கள், அவர்கள்தான் நாளைய எதிர்காலம் என்பதை நன்கு உணர்ந்திருந்தார் ஜவஹர்லால் nehru. அவர் குழந்தைகளை நாட்டின் சொத்தாக கருதினார். இந்த குழந்தைகளுக்கு அடிப்படையான கல்வியை வழங்க வேண்டும் என நினைத்தார். nehruவுக்கு குழந்தைகள் மீது அளவு கடந்த அன்பு உண்டு. குழந்தைகளை எங்கு பார்த்தாலும் மிகவும் பிரியமுடன் அன்பு செலுத்துவார். அவ்வப்பொழுது தானும் ஒரு குழந்தையாகவே மாறிவிடுவார். அவர் எப்பொழுதும் ஒரு ரோஜா பூவை தனது பாக்கெட்டில் வைத்திருப்பார். இதனால் தான் குழந்தைகள் அவரை nehru மாமா என அன்புடன் அழைக்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் நவம்பர் பதினாலு அன்று குழந்தைகள் தினமாக கொண்டாடப்பட்டு வந்தாலும் ஒருபுறம் குழந்தை தொழிலாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது. குழந்தை தொழிலாளர்கள் இல்லாமல் நாடு முழுவதும் உள்ள குழந்தைகளுக்கு அடிப்படை கல்வியும் அடிப்படை உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என்பதே குழந்தைகள் தின விழாவின் முக்கியமான நோக்கமாகும். இதுவே குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் நாட்டின் வளர்ச்சிக்கும் போராடிய ரோஜாவின் ராஜாவிற்கு நாம் செய்யும் கைமாறுமாகும் என்று கூறி, கலைமகள் எனக்கு ஒரு ஆணையிட்டால் சில காவிய பொருள்களை தூவிவிட்டாள், அலையெனும் எண்ணங்களை ஓடவிட்டால் அதை ஆயிரம் ஓமையில் பாடவிட்டாள், குழந்தையின் கோடுகள் ஓவியமா இந்த குருடன் வரைவது காவியமா, பேசியதோ சுருக்கம் தேவையில்லை விளக்கம், முடிவில் வணங்குவது என் வழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம். மறக்காம எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.